பசி எடுக்குது எனக்கு.
என்ன ஆம்பளை கண்ணை மூடிக்க, பொம்பளை இப்படி எப்படி கொடுக்கறது பாரு.
ஆமா
அண்ணா அண்ணா அண்ணா, அக்கா போர் நடக்குது.
என்னப்பா குழந்தை பால் கொடுக்குறாங்க, அங்க போய் பால் பாடுறேன்.
இந்த லைட்காரங்க பாரு.
என்ன லைட்காரா? ஐயா தெரியுதுங்களா? தெரியல, கெட்ட வந்து எடுத்துங்க. நீங்க எழுங்க, நான் உங்க புருஷன் பார்த்தா பராபர் நான் வந்து போ போமா. அவன் மேலே ஏறி உட்காந்துக்கோ.
ஏ நெவர்.
போன பாருங்க, திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டு வந்து நிக்கல. இறங்கின உடனே low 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 low. யாரு வா லோ லோ இல்லடியே லாரி வாத்தா ஜேசிபி,
பஸ்ஸு உங்க
உங்க அம்மா சைக்கிள் ரிச்சா.
உங்க அம்மா 3 வண்டி சக்கரம்.
ஏமா மாணிக்க காரை மட்டும் கூட்டு வரக்காதெல்லாம் காயலாங்கடை வியாபாரம் பண்றீங்களா?
இல்லம்மா, திருவண்ணாமலை கோயில் அடியே வச்சுக்கிற கடை.
வியாபாரம் சுமாரா?
காயில கடை வச்சாலும் வச்சா போற ஆளுங்களாம் போடுறான்.
ஏய்
ஏ இரும்பு எத்தாந்து போடுறாமா. நீ வேற எரியிற வீட்டுல எண்ணெய் ஊத்துற.
மாணிக்கம் என் மகனை பார்த்தாயா?
குழந்தை அழுதுனேக்குதம்மா,
ஆமா, அழுதுகிட்டே இருக்கிறான்.
என்னன்னு தெரியல.
என்னதான் கொடுக்கறது யாண்டு?
பச்சை மிளகாய் ரெண்டு வைமா சரியா போடும்.
பச்சை மிளகா வேணாமா, இரவாரத்துல கட்டி வச்சுக்கிற பாரு. ஆளுக்கு ஒரு பாலாடை ஊத்தி விட்டு உக்காந்து நீங்க சீரியல் பார்த்தீங்கன்னா நாய் வந்து நக்கி கிடக்கும்.
அவங்க தான் தெரியாம கேக்குறாங்க, நானும் விளையாட்டுக்கு சொன்னேன்.
என்ன சொல்ல வேண்டியதாண்டியா?
ஏம்மா குழந்தை அழுதா பசி ஆத்தணும்.
நான் போய் 2 செக்கு தத்தா ஆத்துறதுக்கு.
என்னத்துக்கு அவன் சூடாகுது, அதை போட்டு ஆத்தணும்.
வேற என்ன பால்?
யோ பால் கொடுக்க போறோம் பையன்.
ஏங்க இதெல்லாம் பொம்பளைக்கு சமாச்சாரம்.
உண்மைதான்பா.
குழந்தைக்கு உனக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குது.
நீ வந்துருப்பா.
சரி விடு.
ஏம்மா ஏம்மா உனக்கு தெரியாது நான் எப்படி பால் கொடுக்கணும் அந்த மாதிரி கொடுக்கணும்.
என்னடி? ஆமா
சரிடி, அவளை பார்த்து கத்துக்கினா அவ வாத்தியார் ஆயிடுவா.
சரிதானே? தெரியாதுக்கு நான் சொல்லு, தெரியாதுக்கு நான் சொல்லித்தரேன். ஆயாத சாமிய அம்மா நான் உனக்கு பால் கொடுக்குறேன், ஆயக்கூட சமத்தா குடிக்கணும், சொல்ற பேச்சு கேட்கணும், சரியா? என் தங்கம் இல்லை. ஏய் திருடனுக்கு பிறந்தது என்னத்துக்கு இப்படி ஆகுற சனி?
எனக்கு அப்பவே சந்தேகம் தான், மாணிக்கத்துக்கு போறல யாரோ திருடன் போறது. மா திருடன் பேரு என்ன?
மாணிக்கம்.
அவன் பேரு மாணிக்கமா?
ஆமா,
மாணிக்கத்தையும் திருடன் ஆகிட்டீங்க.
டேய் கம்முனு இரு.
கண்டுபிடிக்கிற ஒரு நாளைக்கு தானே கண்டுபிடிக்கிற.
ஏய் ஆச்சாரியா, பசி எடுக்குது எனக்கு.
என்ன ஆம்பளை கண்ணை மூடிக்க, பொம்பளை இப்படி எப்படி கொடுக்கறது பாரு.
அண்ணா அண்ணா அண்ணா, அக்கா போர் நடக்குது.
என்னப்பா குழந்தை பால் கொடுக்குறாங்க, அங்க போய் பால் பாடுறேன்.
இந்த லைட்காரங்க பாரு.
என்ன லைட்காரா?
ஐயா தெரியுதுங்களா? தெரியல, கெட்ட வந்து எடுத்துங்க. நீங்க இருங்க, நான் புதுசா பண்ணா வரா பாரு, நான் வந்து போ போமா. அவன் மேலே ஏறி உட்காந்துக்கோ. ஆட்டமா இருக்கும் குரங்கு உட்காந்துன்னா அப்படியே எடுத்துக்கிட்டுக்க. ஏய் யாரவன்? ஏய் ஏய் வீடியோ எடுக்காதடா. ஏய் அவன் என் பொண்டாட்டா. ஏய் சத்தியமா என் பொண்டாட்டா. என்னது உன் பொண்டாட்டியா? என்னடா ஆள் ஆளுக்கு பொண்டாட்டிட்டு இருக்கா? என்ன நான் பாத்ரூம்ல உட்காந்துக்கிறேன். ஏய் டேய் அப்பா டேய், உலகத்திலேயே விலை மதிப்பில்லாத கலப்படமே இல்லாத ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்னு தாய் பாசம், ஒன்னு தாய் பால்ரா. குழந்தைக்கு பால் கொடுக்குற போய் வீடியோ எடுக்கிறிய, ஒருத்த வண்டியில மாட்டிக்கு செத்து குடுவியா? ஆடு மாடு ஐயர் மாரி ஐந்து குடுவியா? பாத்தியார் அங்க பால் கொடுத்துக்கிறாரு. அங்க
ஏமா குடுமா, முன்னாடி போடுவேன்.
மகாராணிமா கொடுக்குறாங்களா வாத்தியார் கொடுக்குறாரா? வாத்தியார் என்ன உதறிக்கிறான். ஏய் டேய் செல்லு வச்சுட்டா போடா. சரியா? நான் உன்னை ஓடிக்கிறேன், நீ போய் அதை ஓடி. ஏய் போடா. ஏய் அவன் என்ன படிக்கிறான்? நான் சூவா? ஏய் நான் சூவா, நீ எடுத்துக்கோ.
ஏய், யார் அது? சேவகெல்லாம் பாரு, வண்டி ஓட்டுருவேன்.
அவ குணம் தெரியாத வந்து வீடியோ எடுத்துக்கிற. டேய் இறங்கினாலும் அவளை தேங்காய் தோத்து பேத்து வாத்தி எடுத்துவான். ஓடி போடுறா, செனாரி போடுவாடா, ஓடி போடுறா. நானே மாட்டிக்கிட்டு மூசிக்கிறேன், ஓடி போடுறாங்கண்ணா.
என்ன இப்படி பாரு.
ஏய் பிளாக்கு
ஏ பிள்ளை, கம்முனு குழந்தை பால் குடிக்கிறேன், குழந்தை பால் குடிக்கிறான், பால் குடிக்க மாட்டான்.
என்ன கத்திக்கினே இருந்தா சுசரத்துல பால் காலி ஆயிடுமா?
ஏய், நீ குடுறா, உங்க அப்பா அப்படிதான் பைத்தியக்காரன் எனக்கு.
ஆமா, பைத்தியக்காரன் லூசு மென்டல் சொல்லு, அது வந்து அப்படியே குத்து அப்படியே மென்டல்.
அது குடுக்குறது நின்று நின்று பாக்குது.
அப்பா குரல் கேக்குது பாக்குது, அப்பனே பாக்குது. என்னடியா
ஐயோ, கடிச்சு விட்டானே புச்சியா.
எதை செஞ்சாலும் நீ நேச்சுரலா செய்யற.
பால் குடிச்சியா?
தமிழ்நாட்டுல உன்ன மாதிரி யாரும் கொடுக்க முடியாது.
ஐயா, குழந்தைக்கு பால் கொடுக்கறதுலாம் கூச்சப்படக்கூடாதுமா.
ஆமா, மொத்தத்தையும் அவுத்துக்கு தான் கொடுக்கணும்.
ஆமா ஆமா.
சரி மாணிங்க, குழந்தைக்கு பேர் சுட்டுப்பா.
என்னங்க பேத்தானே நல்ல பேரை வச்சிருக்கையா.
ஆமாப்பா.
உங்கள் நாட்டு பெயர் விளங்குற மாதிரி உங்கள் நாடு விஜயபுரி நாடு.
ஆமா.
அதனால இந்த ஆண் குழந்தைக்கு விஜய விஜய விஜய. மாநாடு முடிஞ்சு போச்சு, கொடி ஆரம்பிச்சு மூட வேண்டிய மூட மாட்டை தாட்டி கிடக்குற கையை வீடியோ தானே எடுத்துக்கிறாங்க.
சொல்லிட்டீங்களா?
வாட்ஸ்அப்ல போவாது, சி யூடியூப்ல.
என்னங்க? ஐயா, யூடியூப் வாட்ஸ்அப்பு
ஆ ஆ சரி சரி, பேர் தானே மூக்கு சளி தப்பலாம்.
குழந்தைக்கு ஒரு பேர் வைங்க. நம்ம பிள்ளை இவ்வளவு அழகா இருக்கிறான். எனக்கு பிடிக்கல இந்த பேரு.
உன்னை கூட தான் எனக்கு பிடிக்கல, வச்சுக்கின்னு குடும்பம் இல்லை நான்.
எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல.
ஏய் அதாடி பேரு போடி.
அண்ணா, இந்த குழந்தைக்கு நீங்க பேர் வச்சீங்கல்ல, உங்க குழந்தைக்கு நான் பேர் வைக்கிறேண்ணா.
என்னப்பா? ஆமா, என்ன பேர் சாமி?
மாணிக்க ஜோதின்னு வைக்கலண்ணா.
அதாவது மாணிக்க நானே ஜோதி எப்படின்னா உள்ள இறக்கலாம் பாரு. வா, உனக்கு நான் தெரியாத கேக்குறேன்.
அண்ணா, தெரிஞ்சே கேளுங்கண்ணா.
உனக்கு குடும்பம் குழந்தை குட்டின்னு ஒண்ணு கிடையாதா?
யாருமே இல்லைண்ணா.
ஏன் என் குடும்பத்துல பூந்து அப்பப்போ போய் கொளுத்துறேன்?
நான் என்ன போய் கொளுத்துனேன், நீங்க தானே எனக்கு போய் கொளுத்துட்டீங்க.
கொளுத்திட்டான்.
ஆமாண்ணா.
நீ ஒரு ஆள் தான் சொல்லாத இருந்த, நீ கொளுத்தியா?
அண்ணா, எனக்கு பார்த்து பண்ணி நீங்க கல்யாணம் பண்ணிக்கினீங்க,
ஒன்னும் பிரச்சனை இல்லை, டைவர்ஸ் பண்ணி ரைட்டு மூடு.
அது தப்புண்ணா. அந்த மாதிரி வேலை நான் ஒரு நாள் கூட செய்ய மாட்டேண்ணா.
செய்ய மாட்டியா?
அதுல இருந்தா நான் சாமியாராவே மாறிட்டேண்ணா.
நீ சாமியார் ஆனப்பறதான் அமக்களம் அதிகமாகுது. அதனால தான் நானும் சாமியார் ஆயிக்கிறேன். இன்னும் ஒரு வாரத்துல அவன் உருத்த போய் வந்து
அட என்னையா மாணிக்கா, நீ ஏம்மா கை ஓட்டுன?
நீ ஏன் உசுபேத்து உசுபேத்து உடம்பு ரணகாலமாக்குறான்னு ஐயா.
எங்க கைய வந்துச்சா? கைய வந்துச்சா?
சரியா உடையில புட்டு எடுத்துட்டு வா.
இல்ல பட்டுல கட்டு போட்டுக்கலாம். அதுக்கு தான் கேட்டேன்.
யாரை கட்டு போட சொல்ற?
யாரு
ஆம்பியாக்கார கை வந்துனா நின்று கையை வந்துச்சு. என்ன பாசு?
ஏன் அதுக்கு நானும் சேர்ந்து வச்சுக்கணுமா?
அம்மா விடுவா விடுவா.
மாணிக்கா பசிக்குதுப்பா.
ஓ ஐயோ, என் தெய்வம் பசியில் நின்று வந்து வைக்கிறா. கேட்கணுமா கேட்கணுமா?
என்னங்க பசிக்குதுங்க.
என்னமா பீ துன்றியா?
காலையில என்ன வார்த்தை?
என்ன குழந்தை பார்த்து ஓடுமா? அப்படியே ஓடுவேன்.
தெரியாத ஓட்டுமா?
என்ன தோன்ற எனக்கு அது?
பிரியாணி சாப்பிட்றியான்னு தெரியாத கூட ஓடுவாங்கம்மா. குழந்தை பேத்து ஓடுமா? அப்படியே ஓடுவாங்க. ஏம்மா குழந்தைய விட்டு விட்டு போவாத, அவன் எட்டு போய் இரவாரத்தில் சொல்லிடுவான்.
ஆமா ஆமா, வாடா என் செல்வமே,
குழந்தை வாங்கிக்கோ.
ஏமா
என் மாணிக்க பெற்றெடுத்த முத்து, வாடா என் சொத்து.
குழந்தை எடுத்து போய் தொட்டில் போடு.
தொட்டில போட்டு நாலு புண்ணாக்கு போட்டு கொம்பு எடுத்து கலக்கி வச்சுனா பால் குடிச்சு போடுவான்.
குழந்தை தொட்டில போட்டு ஆட்டணும்.
யார் யானை யானை கட்டி வச்சுக்கிற அதில் போட சொல்றிய?
அதான்
தொட்டி தொட்டினுங்கிறா. அம்மா குழந்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போ, நான் கடைக்கு போய் குளி குளிச்சு சலுவா கேட்டுறேன்.
ஏன்னாப்பா சின்ன பிள்ளை தனமா பேசுற?
என்னம்மா?
செலவு இல்லப்பா, கொடி செலவுன்னு கேட்கணும்.
கொடி சலுவா எந்த கடையில?
ஆமா, மெடிக்கல் ஷாப்ல.
நாட்டு மருந்து கடையில தானே வாங்கிடுறாங்க. ஐயா நிமிஷத்துக்கு ஒரு நடம் நடக்கிறீங்களா? எங்க தான் வர்றீங்க?
அவர் காந்த பாலத்துல இருந்து வர்றாருன்னா கட்டவரத்துல இருந்து வர.
கட்டவரத்துல இருந்து நீங்க மட்டும் தான் வர்றீங்களா? ஐயோ சிரிக்காத, பல்பொடி விளம்பரம் மாட்டேன்.
இது அதுக்கு மேல எடுத்துக்கிட்டேன். என்னங்க
சரி சரி, நேரம் ஆகுது. நான் கடைக்கு போய் குளி குளிச்சு சலு வாங்கிட்டு வந்துடுறேன்.
இப்படி பாரு வாங்க.
என்னடியா என்னத்துக்கு போகும்போதே கூப்பிடுவ?
ஒண்ணு இல்ல, போறேங்க. வரும்போது குழந்தை காம்பஸ் வாங்கிடுவா.
காம்பஸ் வேணாம், அடி ஸ்கேல் வாங்கிடுறேன்.
ஐயா போட்டு விட்டு
ஏய் கசுமாலா, காம்பஸ் இல்ல பேம்பஸ்.
அதுதான் வாங்கிடுவாங்க.
எதனா தெரிஞ்சா பாரு. படிப்பு வாசனையே கிடையாது அவன் குடும்பத்துல ஒருத்தர் கூட. ஆனா இவன் குடும்பத்துக்கு பள்ளிக்கூடத்தா மூணு பேரு.
யார் யாவா?
ஏங்க அது இல்லைங்க, இன்னொரு சமாசாரம்.
என்ன
போனாப்புல போய் சீக்கிரமா வா.
ஏன் என்ன விஷயம்?
எல்லாம் என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க.
யாரா உன்னைய பாக்குறாங்க?
என்னத்தான்? ஆமாங்க.
பாக்குற உள்ள கண்ணு கண்ணு கெட்டு போச்சா?
ஏன் என்ன?
என்னாலேயே லைட் வச்சல 2 நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியல.
ஏன் என்னப்பா எனக்கு என்ன குறை எனக்கு?
அவ்வளவு குறாம கேக்குற.
ஐயா அது விடுங்க.
எப்படி பாக்குறாங்க?
குரு குருன்னு பாக்குறாங்க.
எப்படி பாக்குறாங்க?
குரு குருன்னு. சேலை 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 கட்டினா குரு குரு குருன்னு பார்ப்பாங்க. குத்தேன் குத்தேன் ட்ரெஸ்ஸா போட்டா குறுக்கா மறுக்கா பார்ப்பாங்க. சேலை பிளவுஸும் குத்தேன் ட்ரெஸ்ஸும் ட்ரெஸ்ல ஒன்றும் இல்லைங்க. ஆசை வந்தா அலையாலையும் சரியா தெரியும் ஆம்பளை புத்தி. ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா? கருப்பா இருக்கும் பொண்ணை பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்றாங்க. அழகா இருக்கும் பொண்ணை பார்த்தா சனியா இருக்குன்னு சொல்றாங்க. கருப்பு கண்ணம்மா நிறமோ ட்ரெஸ்ல ஒண்ணும் இல்லைங்க. சீனி சக்கரை நெத்திய சுத்தி
வரதா நீ ஒண்ணும் வெக்க விடாத, கூச்ச விடாத. நான் நாட்டு மருந்து கடைக்கு போய் குளி குளிச்சு செலவு வாங்கி கொடுத்துட்டு நான் அப்புறமா ஓ சொல்றேன் நீ குவாய்தா ஓ சொல்றேன் நீ.